உங்களுக்கு குட்டி திருப்பதி தெரியுமா? நீங்கள் எவ்வளோ நாள் திருப்பதி போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே போக முடியலன்னா இந்த திருப்பதி வந்து பார்த்துட்டு போயிடலாம். இது சோழ தேசத்தோட குட்டி திருப்பதி அப்படின்வாங்க. சோழ தேசத்தில் 108 திருப்பதியும் இருக்குது. ஆனால் இந்த குட்டி திருப்பதி சோழ தேசத்தில் உள்ள 108 திருப்பதிகள்லையும் இல்லாத ஒரு அழகான குட்டி திருப்பதியை தான் இன்றைக்கி நாம் தரிசிக்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடவாசல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளார வந்தீங்கன்னா இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். இப்போ தான் கும்பாபிஷேகமாக இருக்குது. ரொம்பவுமே அழகான கோவில். உள்ளார சீனிவாச பெருமாள், நிவாச பெருமாள் அப்படின்ற பேரில் ரொம்ப அழகாக காட்சி தருவார். பக்கத்துலேயே அவங்க அம்மாவும் மனைவியரும் இருப்பாங்க. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஹயக்ரீவர் உண்டு. அது ரொம்ப அழகான காட்சியில் ஹயக்ரீவர் இருப்பாங்க. படிப்பு சரியாக வராத குழந்தைங்கள்லாம், அதிகமாக மார்க் எடுக்காத குழந்தைங்களெல்லாம் இந்த ஹைகிரீவர்கிட்ட விட்டுட்டு போய் வேண்டுதல் வச்சுட்டு படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சிறப்பெல்லாம் நீங்கள் போகும்போதும் இந்த கோவிலில் நடக்கும். இது குடவாசலில் உள்ள குட்டி திருப்பதி. இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில் மாதிரி தான் காலையில் சாயந்தரம் திறந்திருக்கும். காலையில் போனீங்கன்னா ரொம்ப அழகாக சாமியை தரிசிச்சுட்டு வரலாம். எப்பயுமே யாராச்சும் ஒருத்தவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வர வேண்டிய ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் கிட்டத்தட்ட பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவில் இப்போ புதுப்பிச்சு ரொம்ப அழகுக்கும் அழகு சேர்க்குற மாதிரி ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. உள்ளார போய் நீங்கள் பெருமாள் பார்க்கும்போது தங்கத்தில் பெருமாள் பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான காட்சியில் இங்கே பெருமாளை காட்டியிருப்பாங்க. எல்லா பெருமாள் கோவில் மாதிரி தான். முன்னாடி கருடன் இருப்பார், அதுக்கு முன்னாடி கொடிமரம், கொடிமரத்துக்கு முன்னாடி பலிபீடம், இது எல்லாத்தையும் வச்சு இந்த கோவில் தனி சிறப்பாகவுமே இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதனால் இப்போ வரைக்குமே சிறப்பான கோவிலாக தான் இந்த கோவில் விளங்கிட்டு இருக்கு. நைட்லாம் சாமி வருது அப்படின்றாங்க, வெளியில் அதாவது வீதி உலா வரும் அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்லாம் தெரியல. ஆனாலுமே இப்பயுமே அழகாக இந்த கோவில் காட்சி தரும். நீங்கள் குடவாசல் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான கோவில். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் வேறு ஏதாச்சும் கோவில் போகலாமா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க, இங்கே ஒரு பழமையான கோவில் இருக்குது. அது சிவன் கோவில். உலகம் தோன்றினப்ப தோன்றின கோவில் அப்படின்னு அந்த கோவில் சொல்லுவாங்க. எல்லா சிவன் கோவிலுக்கு பக்கத்துலேயுமே ஒரு பெருமாள் கோவில் இருக்கும். எல்லா பெருமாள் கோவிலுக்கு முன்னாடியுமே ஒரு சிவன் கோவில் இருக்கும். ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. மாமா மச்சான் இல்லையா, அதனால் பிரியவே மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த கோவிலை பார்த்துட்டு நீங்கள் அந்த கோவிலையும் பார்க்கலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் கேட்டது வேண்டினது எல்லாமே நடக்குமா. முக்கியமாக குழந்தைங்களுக்கு படிப்பு வரலைன்னா இங்கே வந்து விட்டால் கண்டிப்பாக படிப்பாங்க. அதாவது சாமியை வணங்குனா படிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிலாம் தெரில. ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல பிளேஸ் தாங்க. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு பிளேஸ். குடவாசல் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலனா, கும்பகோணத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த குடவாசல் இருக்குது. குடவாசலில் இறங்கி, அதாவது பேருந்து நிலையத்தில் இறங்கி நீங்கள் உள்ளார பெருமாள் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க. அப்படியும் சொல்லலையா, சீனிவாச பெருமாள் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் குடவாயில் கோவில் இருக்குது. அந்த கோவில் கோச்செங்கட் சோழரால் கட்டினது. கண்டிப்பாக இந்த கோவிலை பார்த்துட்டு அந்த கோவிலையும் பார்த்துட்டு வந்துடுங்க. ரெண்டு கோவிலையும் ஒரே நாளே பார்த்துடலாம்.